ஜெய் பராசக்தி மகாமாய் கி ஜெய். அன்னையினருளாலே மகா காளியின் புகழ் என்கிற பாரதியாருடைய கவிதையினுடைய இரண்டாவது பாடலை இப்போ நம்ம பார்க்கணும். முதல்ல அதை முழுசும் படிக்கிறேன். சென்ற பாடலில் அன்னை பராசக்தியினுடைய பேராற்றல், தெய்வீக பேராற்றல் பாய்ந்து பறந்து இந்த பிரபஞ்சம் முழுவதையும் நிறைத்து கொண்டிருக்கிறது. அது விழக்கூடிய பள்ளமாக நமது உள்ளமாகணும்னு சொன்னார். தண்ணீர் ஒரு இடத்துல பாய்கிறதுன்னா அது பள்ளமாக இருக்குன்னு அர்த்தம். பள்ளத்தில் தான் தண்ணீர் பாயும். அன்னையின் அருள் நமக்குள்ளே பாயணும்னா நமக்கு பணிவுங்கிற பள்ளம் இருக்கணும். நம்ம இதயம் வந்து பணிவாக இருக்கணும். அந்த ஹியூமிலிட்டி, நாங்கிற துமுறு இல்லாமல் இருந்த அருள் நமக்குள்ளே பாயும் என்பதை சென்ற பாடலுடைய இறுதியில் பார்த்தோம். இப்போ அடுத்த இதை பார்ப்போம். அன்பு வடிவாகி நிற்பள் துன்பெல்லாம் அவள் இழைப்பள் ஆக்கம் நீக்கம் யாவும் அவள் செய்கை இதை ஆர்ந்துணர்ந்தவர்களுக்குண்டுய்கை. அவள் ஆதியாய் அனாதியாய் அகண்டவரி அவள் உந்தன் அறிவும் அவள் மேனிகிலோர் சைகை அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை. இன்ப வடிவாகி நிற்பள் துன்பெல்லாம் அவள் இழைப்பள் இஃதெல்லாம் அவள் புரியும் மாயை அவள் ஏதுமற்ற மெய்ப்பொருளின் சாயை. எனில் எண்ணியே ஓம் சக்தி என்னும் புண்ணிய முனிவர் நித்தம் எய்துவர் மெய்ஞானம் என்னும் தீயை எரித்து ஏற்றுவார் இன்னானெனும் பொய்ப்பேயை. இந்த ரெண்டாவது பாடலை கவனிச்ச பொழுது ஒரு மாற்றத்தை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். There is a shift in the view. என்ன, முதல்ல வந்து காலமாம் வனத்தில் அண்ட கோலமா மரத்தில் என்று சொல்லி ஒரு காஸ்மிக் டிமென்ஷன்ல ஒரு பெரிய காட்சியை நமக்கு காட்டினார். அம்பாள் வந்து ஆறு கால்களுடைய வண்டாக அந்த பெரிய வனத்திலே இருக்கிறாள் அப்படின்னு சொன்னார். காலம், தேசம், வர்த்தமானம், காலம், இடம், சூழ்நிலை, இதுதான் அந்த த்ரீ டி. இந்த உலகத்தில் எல்லாமே த்ரீ டியில் தான் இருக்கு என்பதெல்லாம் பார்த்தோம். அப்படி பொதுவாக ஒரு பெரிய நிலையை முதல்ல நமக்கு காமிச்ச அவர் இப்போ என்ன சொல்றாருனாக்க, நேரடியாக நம்முடைய ஹிருதயத்தை, ஏன்னா என் இதயத்தில் உன்னுடைய அருள் வெள்ளம் பாயணும் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் இப்போ சொல்றார், அந்த இதயத்தில் அன்னையினுடைய ஆற்றல்ங்கிற அந்த பேராற்றல்ங்கிற தெய்வீக பேராற்றல் நம்ம இதயத்தில் பாயும் பொழுது இந்த இதயம் எப்படி இருக்கும், நம்முடைய வாழ்க்கையில உணர்ச்சிகளுக்கெல்லாம் என்ன இடம் என்பதை இப்ப காட்டுறார். அன்பு வடிவோ ஆகி நிற்பள். என்ன சொல்றோம்? அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார் அப்படின்னு திருமந்திரமும் சொல்லுகிறது. அப்போ அன்பே சிவம் ஆகிறது. அன்பே சிவமாதல் என்னென்ன, அன்பு வேற சிவம் வேற அல்ல, ரெண்டும் ஒன்று தான். எப்பொழுதெல்லாம் நாம வாழ்க்கையில தூய சுயநலமற்ற நல்ல அன்பை மக்களோட பகிர்ந்துக்கிறோமோ, அன்பை பிறருக்கு கொடுக்கிறோமோ, அப்பெல்லாம் நாம வந்து சிவபெருமானுக்கு உண்மையான வழிபாடு நிகழ்த்தி இருக்கோம். அந்த அன்புங்கிறது யாருன்னா சக்தி தான், பராசக்தி தான். ஏன்னா நம்முடைய இந்து தர்மத்துல, சனாதன தர்மத்துல தெய்வத்துக்கு பல வடிவங்கள். அதுலேயும் எப்பயுமே கணவனும் மனைவி, லௌகீக ரீதியாக சொல்றதா இருந்தால் கணவனும் மனைவியாக இருக்கிற மாதிரி நிறைய காட்டுவோம். சிவன் பார்வதி, மகாலட்சுமி நாராயணர், சரஸ்வதி பிரம்மா, இப்படி ஜோடியா இருக்கிற மாதிரி காட்டுறோம். இது எதுக்கு அப்படின்னா, மனித வாழ்க்கையில் அப்படி ஆணும் பெண்ணும் இணைஞ்சு தான் வாழ்க்கைங்கிறது இருக்குங்கிறதுக்காக காட்டுவது மட்டுமல்ல, இதனுடைய தத்துவார்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தா, தெய்வம்னாலே அது கருணை புரியணும் இல்லையா, அருள் புரியும். அந்த அருள் அல்லது கருணை அல்லது அந்த காருண்யம், அந்த தாய்மை உணர்ச்சியினுடைய ஒரு வடிவம், உருவகம் தான் அம்பாள். எந்த தெய்வத்துக்கும் ஆற்றல், அறிவு, இருப்பு என்பதை காட்டுவது அந்த அந்த ஆண் வடிவில் இருக்கிறது. அந்த தெய்வத்தினுடைய அருளை, அன்பை உணர்த்துவது அதனுடைய சக்தி வடிவம். அதனால அன்பு வடிவாகி நிற்பள். மானுடர்க்கிடையிலும் அந்த அன்பு தான், அந்த தெய்வீக பேரன்பு தான் மனிதர்களுக்கிடையிலே பல்வேறு உறவுகளிலே, கணவன் மனைவிக்கு இடையிலே, தாய்க்கும் குழந்தைக்கும் இடையிலே, சகோதரர்களுக்கு இடையிலே, பெரியவர்களுக்கு இடையிலே, சமுதாயத்தில் நண்பர்களுக்கு இடையிலே, எந்த உறவு எடுத்துக்கொண்டாலும் அந்த உறவுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய அந்த அன்புங்கிறதே அன்னை பராசக்திட்டேந்து வந்ததுதான். அன்பு வடிவாகி நிற்பள். அப்படி நம்ம எல்லாமே பாசிட்டிவாக, இனிமையாக, சிறப்பாக, கவர்ச்சிகரமாக, மென்மையாக அப்படித்தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி இருக்கும், திடீர்னு பார்த்தா காட்சி மாதிரி துன்பம் வரலாம். துன்பமெல்லாம் அவள் இழைப்பள். சரி, துன்பத்தை யார் கொடுத்தா அப்படின்னா அதை கொடுத்ததும் அன்னை பராசக்தி தான். ஏன்னா உயிர்களுக்கு துன்பம் பக்குவம் கொடுப்பது போல இன்பம் கொடுக்காது. இன்பம் கொடுக்கும்போது தன்னை மறந்து, தெய்வத்தை மறந்து, தன்னாலதான் எல்லாம் ஆச்சுன்னு நினைக்கக்கூடிய தப்பை பண்ணிவிடுகிறான் மனிதன்.
துன்பம் தான் அவனுக்கு நினைவுபடுத்துகிறது. இல்லப்பா, நீ நினைக்கிற மாதிரி இல்லை இந்த உலகம், அது ரொம்ப பெரிய சக்தி, நீ ஒரு சின்ன ஆளு என்று துன்பம் தான் மனிதனுக்கு நல்லறிவை புகட்டுகிறது. அதனால துன்பம்ங்கிற ஒரு அனுபவத்தை வச்சிருக்கிறார். துன்பெல்லாம் அவள் இழைப்பள், உயிர்களுக்கு துன்பத்தை கொடுத்து பக்குவப்படுத்துகிற காரியத்தை அவள் செய்கிறாள். அது எப்படி இப்படி செய்ய போச்சு அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஆனா நீ நினைச்சு பாருங்க, ஒரு தோட்டக்காரன் என்ன பண்றான், ஒரு நிறைய செடிகள்லாம் வைக்கிறான். சுவாமி Chidbhavananda மகாராஜ் சொல்லுவார், குறிப்பா ரோஜா. அந்த ரோஜா செடிக்கு என்ன செய்யணுமா, பொதுவாக வந்து வேர் வெளியில தெரியாதபடி நன்றாக மண்ணை போட்டு அணைச்சி மூடிடுவாங்க. ஆனால் பனிக்காலத்து ராத்திரியில கொஞ்சம் அந்த பனி அதில் வேரில் விழணுங்கிறதுக்காக லைட்டாக அப்படி வேர் தெரிகிற மாதிரியும் போட்டு வைப்பாங்களாம், முழுக்க போட்டு மூடிடாமல். அப்போ அந்த வேர் மேலே அந்த பனி பட்டு பட்டு அந்த செடி நல்லா வளரும். அப்போ பனி வந்து இரவில் பனி பெய்து செடிகளை வளர்க்கிறது. அந்த பனிங்கிறது துன்பம் மாதிரி தான், துன்பம் உயிர்களை வளர்க்கிறது. அப்புறம் இலையெல்லாம் நம்ம சில கிளைகளை வெட்டி விடுறோம், இலையெல்லாம் உதுத்து விட்டுடுறோம். அதில் அந்த மாதிரி அதெல்லாம் துன்பம். வாழ்க்கையில துன்பத்துக்கு ஒரு இடம் இருக்குங்கிறதுக்கு அடையாளம். துன்பலாம் அவள் இழைப்பள். அப்புறம் என்ன, ஆக்கம் நீக்கம் யாவும் அவள் செய்கை. ஆக்கம்னா என்ன, ஒன்றை உருவாக்கி உண்டு பண்ணுவது. நீக்கம்னா என்ன, அழிப்பது. ஆக்குவதும் அழிப்பதும் அம்பாளுடைய லீலை தான். ரெண்டுமே இறைவனுடையதுன்னு நம்ம எப்ப பார்க்க கற்றுக்கொள்கிறோமோ அப்பத்தான் நம்ம வாழ்க்கையினுடைய துன்ப துயரங்களை எளிதாக எதிர்கொண்டு துக்கம் இல்லாம வாழ முடியும். ஆக்கம் நீக்கம் யாவும் அவள் செய்கை, வித்தவுட் எக்ஸப்ஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? விதிவிலக்கு இல்லாமல் அனைத்தும் அவளுடைய செயல்களே. இதை ஆர்ந்து உணர்ந்தவர்களுக்கு உண்டு உய்கை. அப்போ மரணம் உட்பட இந்த உலக வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா அனுபவங்களும் அன்னை பராசக்தியின் அருளாலேயே நிகழ்கின்றன. அவள் தான் இத்தனை விதமான அனுப அனுபவங்களாகவும் ஆகியிருக்கிறாள் என்பதை ஆர்ந்து உணர்ந்தவர்கள். ஆர்ந்துன்னா என்ன? ஆற தழுவி கொண்டான் அப்படின்னு நெஞ்சோடு அணைத்துக் கொள்ளுகிறது. அது மாதிரி இந்த அனுபவங்கள்லாம் வரும் பொழுது அது இன்பமா வந்தால் அதை எதிர்கொண்டு அழைத்து கொள்ளுவது, துன்பம் வந்தால் ஐயோ வேண்டாம் அப்படின்னு ஓடி போவது. அப்படி இல்லாமல் ஏற்று மனசு அதுல ஒன்று, இதெல்லாம் அம்பாள் கொடுக்கறதுன்னு அதுல இணைஞ்சு நின்னா அது என்ன ஆயிடுமா, அதை தாண்டி போற வலிமையை நமக்கு கொடுத்து விடும். ஆர்ந்து உணர்ந்தவர்களுக்கு உண்டு உய்கை. அம்பாள் இன்பமாகவும் இருக்கிறாள், துன்பமாகவும் இருக்கிறாள், இதற்கு அப்பாற்பட்ட நிலையாகவும் அவள் இருக்கின்றாள். அம்பாள் நலனாகவும் இருக்கிறாள், கேடாகவும் இருக்கிறாள். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற இந்த நலன் கேடுகளுக்கு அப்பாற்பட்ட பெருநலனாகவும் அவள் இருக்கிறாள். இதை உணர்ந்தால் உனக்கு உய்கை, உனக்கு மோட்சம் கிடைத்துவிடும்.
அவள் ஆதியாய் அனாதியாய் அகண்ட அறிவு ஆவள். அன்னை பராசக்தி எப்படி இருக்கிறாள்? ஆதியாய், உலகம் அனைத்தின் தோற்றத்திற்கு காரணமாக. இது எதுலேருந்து வந்தது எதுலேருந்து வந்தது அப்படியே யோசிச்சுட்டே போனோன்னு, இப்போ ஒரு குழந்தை, அந்த குழந்தைக்கு காரணம் என்னுடைய பெற்றோர்கள், அவர்களுக்கு அவர்கள் பெற்றோர்கள், இப்படியே போய் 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 அது எங்கே போய் முடியும்னா பிரபஞ்சத்துக்கே அன்னையும் அன்னையும் தந்தையுமாக இருக்கக்கூடிய பார்வதி பரமேஸ்வரன் அல்லது மகாலட்சுமி நாராயணன் எப்படி வச்சாலும் சரி அவங்கள்ட்ட போய் முடியும். அதாவது என்ன அர்த்தம்? எல்லாம் இறைவன்கிட்ட தான் வந்திருக்கு. ஆதியாய் அனாதியாய். சரி, அவளுக்கு எங்கேருந்து வந்திருக்கு? இதுக்கு முன்னாடி இது, இதுக்கு முன்னாடி இதுன்னு போகிறோம். தெய்வம் எங்கேருந்து வந்திருக்குன்னா அவள் அனாதி, அவளுக்கு ஒரு துவக்கம் கிடையாது, நம்மால் அதை துவக்கமே இல்லை. ஆத்யந்த ரஹிதா அப்படின்னு சொல்றோம். ஆதியும் அந்தமும் துவக்கமும் முடிவும் இல்லாதவள் அன்னை பராசக்தி. இறைவன் பரம்பொருள் பிரம்மம் ஆதியந்தம் இல்லாதது. ஆதியாய் அனாதியாய் அகண்ட அறிவு ஆவள். அகண்டம், கண்டம்னா சின்ன சின்ன துண்டா தனித்தனியா இருக்கிறது. இப்போ ஒரு பத்து பேனா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக வச்சிடலாம். தனித்தனியாக கண்டம் கண்டமாக இருக்குது. இது ஒரு பேனா, அதுலேருந்து இந்த பேனா வேறுபட்டது. அப்படி அவள் எப்படி இருக்கிறாள்? அகண்டம். பிரபஞ்சத்தில் ஒரு பொருளுக்கு ஒரு வடிவம் இருக்குன்னு சொல்லிட்டாலே ஒரு எல்லை இருக்குன்னு அர்த்தம். அது அப்போ கண்டமாக இருக்கிறது, தனித்தனியாக துண்டுபட்டு பிளவுபட்டு இருக்கிறது. ஆனால் அன்னை பராசக்தி அகண்டமாக இருக்கிறாள். அகண்டம்னா என்ன? எல்லையற்றது, பிளவுபடாதது. அதுதான் சரியான நேர் அர்த்தம். என்னன்னா பிளவுபடாதது. நம்ம கண்ட துண்டமாக வெட்டி போட்டான் அப்படின்லாம் நம்ம பேசுகிறோம் இல்லை. கண்ட துண்டம்னா சிறு சிறு பகுதியாக்கி விடுது. பெருசாக இருக்கிற ஒன்று சின்ன சின்னதாக வெட்டி போட்டுருது. அப்படி அவளை பிளக்கவே முடியாது, பிளவுபடுத்த முடியாதவளாக ஒரு பெரும் பொருளாக, ஒரே பொருள் அவதான், எல்லையற்ற ஒரு பேரொளியாக பேரறிவாக அவள் இருக்கின்றாள். அகண்ட அறிவு. அறிவு என்பது இங்கே வந்து நாம் சாதாரணமாக நம்ம பேச்சு வழக்கில் அறிவுன்னு சொன்னால் ஒன்று தெரிந்து கொள்வது. உதாரணமாக இப்போ எல்லாரும் சொல்கிறாங்களே ஏஐ, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது ரொம்ப முக்கியம், அதை படிச்சுக்கணும். அப்போ சின்ன பிள்ளைங்க கூட ஒரு டுவெல்த்து முடிச்சோடனே நான் ஏஐ படிக்கணும் அப்படின்னு எல்லாரும் வராங்க. அதை தெரிந்து கொள்வது அது அறிவுன்னு சொல்கிறோம். அப்போது மனித வாழ்க்கையில் இந்த உடம்பு மனசு இதெல்லாம் இருக்கக்கூடிய நாம வந்து புறத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தை தெரிந்து கொண்டு அறிவின் மூலம் அதை புரிந்து நம்முடைய எண்ணத்தினுடைய ஒரு பகுதியை ஆக்கிட்டா அதை அறிவு பெறுதல்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே சொல்லக்கூடிய அறிவு அது இல்லை. இதற்கும் மூலமாக இருக்கக்கூடிய உணர்வு, பிரக்ஞை, சித், சைத்தன்யம். ஒருத்தன் வந்து தூங்கிட்டு இருக்கான், இல்லை மயங்கி கிடக்கான் அப்படின்னு அவன் முன்னாடி நாம் வந்து ஏதாவது ஒரு நல்ல அழகான படத்தை காமிச்சா அவனுக்கு ரசிக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவன் உடம்புல பிரக்ஞையே இல்லை.
தூங்கினவன்னா எழுப்பலாம், மயங்கினவன்னா எழுப்ப முடிஞ்சாதான் எழுப்ப முடியும். அப்போது பிரக்ஞை இல்லைன்னா அவனால் எதையும் அறிந்து கொள்ள முடியாது. முதல்ல பிரக்ஞை இருக்கணும், அப்புறம்தான் மற்ற செயல்பாடுகள் எல்லாம். அந்த மூல அறிவு தான் இங்கே சொல்லப்படுகிறது. அதுதான் கான்சியஸ்னஸ், உணர்வு, பிரக்ஞைன்னு சொல்கிறோம். அதுதான் ஆத்மா. அதனால அகண்ட அறிவு, எல்லையற்ற பேரறிவு என்று இங்கு சொல்லப்படுவது அந்த பிரக்ஞை அல்லது சைத்தன்யம். அப்படி ஆகிறாள் அவள். அப்புறம் உந்தன் அறிவும் அவள் மேனியில் ஓர் சைகை. சைகைனா என்ன? இப்ப நம்ம கையை வச்சு இங்கே வா, இங்கே இங்கே வா, போ போ போ, எது அப்படிலாம் சைகை பண்றோம் அப்படின்னு சொல்றோம். கண் பார்வையிலேயே சில சமயம் சைகை தெரிவிக்கிறோம். அது மாதிரி அம்பாளுடைய ஒரு அசைவு தான் நம்ம புத்தியில நமக்கு வந்திருக்கிற அறிவு. அந்த பேரறிவு இந்த மனித மனத்தில் புத்திங்கிற பகுதியில் பட்டு பிரதிபலிக்கும் பொழுது அது நம்முடைய அறிவாக, தனிப்பட்ட அறிவாக வருகிறது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அப்படி அந்த பேரறிவானது நம்முடைய மனசுல புத்திங்கிற பகுதியில பட்டு பிரதிபலிக்கப்படுகிறது. உந்தன் அறிவும் அவள் மேனியில் ஓர் சைகை. அவள் எப்படிப்பட்டவள்? நீ அறிவு அறிவுன்னு அறிவு மட்டும் இல்லை, அவள் ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை. பொய்கைன்னா என்ன? தடாகம், நீர்நிலை. இது சாதாரணமாக ஒரு தடாகம், குளம்னா, ஒரு ஏரினா ஒரு குறிப்பிட்ட எல்லை இருக்கும். ரொம்ப பெரிய ஏரி கூட எத்தனையோ ஒரு நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள அது முடிஞ்சு போயிடும். இவள் எப்படி இருக்காள்? எல்லையற்ற பொய்கை. எதனுடைய பொய்கை? அதில் என்ன தண்ணி? இப்போ ஒரு பொய்கைனா ஒரு தடாகம்னா தண்ணி சேர்ந்திருக்கும். இவள்கிட்ட என்ன சேர்ந்திருக்கு? ஆனந்தம். ஆனந்தத்தின் எல்லையற்ற பொய்கை, எல்லையற்ற பேரின்பின் இன்பத்தின் இருப்பிடமாக அவள் இருக்கின்றாள். இன்ப வடிவாகி நிற்பள் துன்பலாம் அவள் இழைப்பள். முதல்ல அன்பு வடிவாகி நிற்பள், துன்பலாம் அவள் இழைப்பள்னு சொன்னார். இப்ப அதுவே இன்ப வடிவாக இருக்கின்றாள், துன்பத்தையும் அவளே கொடுக்கின்றாள். இகுதெல்லாம் அவள் புரியும் மாயை. இந்த உலக வாழ்க்கையின் நடைமுறைகள் எத்தனையோ பார்க்கிறோம் இல்லையா? நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, பொதுவாக நம்முடைய சமுதாயத்துல, நம்முடைய நாட்டுல, நம்முடைய உலகத்துல எத்தனையோ பார்க்கிறோம் இல்லையா? இவையெல்லாம் அவள் புரியும் மாயை, அவளுடைய மாயாஜால விளையாட்டு. மாயைனா என்ன அப்படின்னா, நம்முடைய தத்துவ ரீதியாக விளக்கும் பொழுது மாயையை வந்து சார்பு இருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. தனியா தன்னந்தனியா த தன்னை சார்ந்து அதுக்கு இருக்க முடியாது.
இப்போ உதாரணமா ஒரு கண்ணாடியை உங்க முகத்துக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது உங்க முகம் வந்து அந்த கண்ணாடியில பிரதிபலிக்கிறது இல்லையா? இந்த முக கண்ணாடிக்குள் தெரிகிற உங்கள் முகத்தினுடைய இருப்பு சார்பு இருப்பு. கண்ணாடி இப்படி இந்த உங்க முகத்துக்கு விட்டு தள்ளி நகட்டிட்டா அந்த கண்ணாடியில உங்க முகம் தெரியாது. இப்ப எங்க போச்சு? அப்போ கண்ணாடியில் தெரிகிற உங்கள் முகம் சார்பு இருப்பு, உங்களுடைய உண்மையான முகம் அது தானே இருக்கு, அது உண்மை. இந்த நிழல் சார்பிருப்பு, இந்த நிழல் மாயை, இந்த நிஜமான உருவம் உண்மை, இறைவன் உண்மை, இந்த பிரபஞ்சம் மாயை. இஃதெல்லாம் அவள் புரியும் மாயை. சரி, அவள் எப்படி இருக்கிறாள்? இப்போ அவள் வேற, அந்த பரமனாகிய பிரம்மமாகிய சிவனாகிய பரமசிவமாகிய அந்த பொருள் பரம்பொருள் வேறையான உண்மையில ரெண்டும் ஒண்ணுதான். அவள் ஏதுமற்ற மெய்ப்பொருளின் சாயை, மெய்ப்பொருளாகிய பரம்பொருளுடைய நிழலப்பா. எப்படி நம்ம கண்ணாடி க கண்ணாடியில் நம்ம முகம் தெரிகிறதோ, அந்த சாயை தெரிகிறதோ, நிழல் தெரிகிறதோ, அது மாதிரி பரம்பொருளின் சாயை அவள் அன்னை பராசக்தி மாயை. எனில் எண்ணியே ஓம் சக்தி எனும் புண்ணிய முனிவர் நித்தம் எய்துவர் மெய்ஞானம் என்னும் தீயை. இந்த விஷயத்தை யார் ஒருவன் புரிந்து கொள்கிறானோ, இதை புரிந்து கொள்வதற்கு உள்ளம் தூயதா இருக்கணும். அந்த தூய உள்ளத்தோடு இந்த பேருண்மையை புரிந்து கொள்ளுகிறவன் அவன் என்ன செய்கிறான்? அம்பாளை போற்ற துவங்குகிறான். ஓம் சக்தி என்றும் புண்ணிய முனிவர், அம்பாளுடைய இந்த நாமத்தை சொல்லக்கூடியவன் சொல்லக்கூடிய சொல்லுவதனாலேயே புண்ணியம் எய்துகிறான். புண்ணியம் என்பது என்ன? நற்கருமத்தின் விளைவாக வரக்கூடிய நற்பலன். புண்ணியத்தின் விளைவு என்ன? மனம் தூய்மையும் அமைதியும் பெறும். வாழ்க்கையில நமக்கு நல்லது கிடைக்கும். புண்ணியம் இருந்தாதான் அதெல்லாம் அனுபவிக்க முடியும்னு சொல்றோம் இல்லையா? அப்படி எல்லா நலன்களையும் கொடுக்கக்கூடியது புண்ணியம். புண்ணியம் புண்ணிய முனிவர் நித்தம் எய்துவர். டெய்லி அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு நாள் வந்துட்டு வந்துட்டு போகுமான அப்படி அர்த்தம் இல்லை. இந்த மெய்ஞானமானது அந்த முனிவர்கள் ஞானம் மெய்ஞான முனிவர்களின் மனதை விட்டு அகலாது அப்படின்னு அர்த்தம். நித்தம் எய்துவர் எதை? மெய்ஞானம் என்னும் தீயை. பாரதியாருக்கு அறிவை வந்து தீ அப்படின்னு சொல்றது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அக்னிங்கிறது வந்து ஒரு எரிக்கிற சக்தியா, ஒரு எதிர்மறையா அழிப்பு சக்தியா அவர் பார்க்கறது இல்லை. அது வந்து வாழ்க்கைக்கு தேவையான உஷ்ணத்தை கொடுக்கிறது, பொருளை பார்ப்பதற்கு தேவையான ஒளியை கொடுக்கிறது. அப்போ ஒளியும் உஷ்ணமும் சேர்ந்த ஒரு அற்புதமான ஆற்றல் என்றுதான் அவர் நெருப்பை பார்க்கின்றார். அதனால எண்ணத்திற்கும் எரியே சக்தின்னு இன்னொரு பாட்டுல சொல்லுவார். அப்ப இந்த எண்ணம், இந்த அறிவு, இந்த மனம், இது அக்னி. அதனால இது அம்பாள். அதனால என்ன சொல்ற?
மெய்ஞானம் என்னும் தீயை அப்படிங்கிறார். அப்போ அவருக்கு தீங்கிறது வந்து ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ் இல்லை. பஞ்சபூத்தங்கள்ல அக்னிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அற்புதமாக அவர் உள்ளத்தை ஈர்க்கக்கூடியதா, அம்பாளின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி. அந்த ஞானத்தை இவர்கள் உள்ளத்தில் எரியும். யாரு? இந்த உண்மையை உணர்ந்து அம்பாளை போற்றுகின்ற முனிவர்களின் உள்ளத்தில் ஞானத்தை சதா கொழுந்து விட்டு எரிந்து கொண்டிருக்கும். அப்படி ஞானத்தை அவர்களுக்குள்ளே பற்றி எரிவதின் விளைவு என்ன? எரித்து ஏற்றுவர் இந்நான் எனும் பொய்ப்பேயை. உலக வாழ்க்கையில மனுஷன் படக்கூடிய துன்பங்கள் எல்லாவற்றுக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா சுவாமிஜி சொல்லுவாங்க, அகங்காரம், ஈகோ. நான் ஒரு தனி ஆளு, நீ வேற ஆளு, நீ வேற என்று மற்றவர்களிடமிருந்து நம்மை விலக்கி, நம்மிடமிருந்து மற்றவர்களை விலக்கி நமக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த ஈகோ இருக்கு பாருங்க, அந்த ஆணவம். ஆனா ஞானிகள் என்ன சொல்றாங்க, அது உண்மையில அணு போல சின்னது, ஆனா தன்னை பெருசா நினைச்சுக்குதுன்னு. அந்த நான் எனும் பொய்ப்பேய், அப்படி உண்மையில ஒரு பொருள் இல்லை. அது இந்த நான் நான் என்கிற அகங்காரம் வந்து இல்லாத ஒன்றை தான் எல்லாமாக நினைத்து கொண்டு தனக்கு தானே முக்கியத்துவம் கொடுத்து அலைந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த பொய் பேயை, பொய்ப்பேயாகிய நான் என்கின்ற அகங்காரத்தை எரித்து ஏற்றுவர். அப்ப அந்த அகங்காரம் போறதுக்கு ஒரே வழி என்னன்னா ஞானம்தான். ஞானத்தை உள்ளத்தில் எரியும் பொழுது அகங்காரம் போயிடும். அகங்காரம் போனா வாழ்க்கையில் எப்பொழுதும் ஆனந்தம், அதுதான் மோட்சம் என்று இந்த இரண்டாவது பாடலிலே அன்னை பராசக்தி அன்பமா அன்பாகவும் இன்பமாகவும் துன்பமாகவும் அனைத்தாகவும் விளங்குகின்றாள். அவள் பரம்பொருளின் சக்தி, அறிவின் எல்லையற்ற வெளிப்பாடு. அவளை நாம் அவள் நாமத்தை ஓம் சக்தி என்று சொல்லி அவளை வணங்கி அந்த ஆற்றல், அறிவு, அன்பு நம்முள் நித்தியம் நிலையாக குடிகொண்டிருப்பதை உணர்ந்து உய்வு அடைய வேண்டும் என்பதை இந்த இரண்டாவது பாடலிலே அழகாக எடுத்து காட்டுகின்றார் ஸ்ரீ சுப்பிரமணிய பாரதியார். ஜெய் பராசக்தி மகாமாயி கி ஜெய்.